வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடிப்பூரம் கோயிலுக்கு போயிருந்தோம். இங்கே மறைமலை நகர் NH2ல் முத்துக்குமாரசாமி கோயில் தான். அங்கே பவானி அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கி வளையல் திருவிழா ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அதில் வந்து குழந்தை இல்லாதவங்களெல்லாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உட்கார வச்சு ஒரு 20 ஜோடிக்கு வளையல்லாம் சந்தனம்லாம் வச்சு வளையல் இது வளைகாப்பு மாதிரி பண்ணாங்க. அவங்களுக்கு முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு இப்போ பாருங்கள், அம்மனுக்கு தீபார்த்தனை நடக்குது பவானி அம்மாவுக்கு. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 23,000 வியூவர்ஸ் இருக்கீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து எங்கள் வீடியோவை உங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பவானியின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அங்கே பாருங்கள், உற்சவருக்கும் பண்ணிட்டாங்க, மூலவருக்கும் பண்ணிட்டாங்க. இப்போ உற்சவர் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல கூட்டம் இன்றைக்கி ஆடிப்பூரம் அவ்வளோ விசேஷம். வளையல் திருவிழா, எல்லா வளையல்லாம் கோத்து அம்மனுக்கு அவ்வளோ அழகாக அலங்காரம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.